நன்றி கெட்ட வார்த்தைகளை பேசுவது, நன்றி கெட்ட முறையில் நடந்து கொள்வது, அல்லாஹ்வை மறந்து வாழ்வது, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு மறந்து வாழ்வது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு மறந்து வாழ்வது வெறுமனே ஒரு இறை நிராகரிப்பாக, அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நிராகரிக்கக்கூடிய ஒரு செயலாக அது மாற்றப்பட்டுவிடும். எங்களுடைய நிஅமத்துக்கள் பறிக்கப்படுவதற்கும் அது காரணமாக அமையும். எனவே அல்லாஹு தஆலா அதனால் தான் அல் Quran இல் நபிமார்களை கூட நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்னஹு கான அபுதன் ஷக்கூரா, அவர்கள் நன்றி உள்ள அடியாராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் வர்ணித்திருக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த இன்பங்களை விட துன்பங்கள் தான் அதிகம். மனமான வாழ்க்கையை விட சோதனைகளைத்தான் சோதனைகளுக்குத்தான் அவர்கள் முகம் கொடுத்தார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஷாக்கிர் அல்லி அன்உமி, அல்லாஹ்வினால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிஅமத்துக்களுக்கு நன்றி உள்ளவர்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் புகழ்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், பசியோடு வாழ்ந்தவர்கள், கஷ்டத்தோடு வாழ்ந்தவர்கள், நெருக்கடியோடு வாழ்ந்தவர்கள், இருட்டிலே வாழ்ந்தவர்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே நின்று வணங்குவார்கள். கால்கள் வீங்குகின்ற அளவுக்கோ, கால்கள் வெடிக்கின்ற அளவுக்கோ, கால்களில் வருத்தம் ஏற்படுகின்ற அளவுக்கோ நின்று வணங்குவார்கள். மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், உங்களுடைய முந்திய பிந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஏன் இந்த அளவு நீங்கள் சிரமப்பட்டு அமல்களை செய்ய வேண்டும், சிரமப்பட்டு ஏன் தொழ வேண்டும் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை பாருங்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எப்படி அப்தன் ஷக்கூர் என்று Quran இலே வர்ணித்தானோ அது போன்ற அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடாதா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தானே இந்த அமல்களை எல்லாம் நான் செய்கிறேன், இந்த சிரமங்கள் எல்லாம் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே நாம் பெற்றிருப்பது அனுபவிப்பது அற்பமானதாக இருக்கலாம், குறைவானதாக இருக்கலாம். நன்றி செலுத்துவோம், அல்லாஹ் அதில் பரக்கத்தை உண்டாக்குவான். நன்றி உள்ள அடியார்களாக அல்லாஹு தஆலா எங்களை ஆக்குவான். மறுமையிலே நன்றி உள்ளவர்களிலே அல்லாஹ் எங்களை சேர்ப்பான். வல்லநாயன் அல்லாஹு தஆலாவுக்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.